அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று புனித மக்கமா நகரிலிருந்து இந்த மொழிபெயர்ப்பை வழங்குவதிலே நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த செய்திகளை கேட்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்றும், அல்லாஹ் என்னுடைய உங்களுடைய, என்னுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் நம் அனைவருக்கும் அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான அருளையும் வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே உங்களுக்காக பிரார்த்தித்தவனாகவும், இன்றைய ஹுத்துபா ஹிஜ்ரி 1447 முஹர்ரம் மாதம் 29ஆம் திகதி, 25 ஜூலை மாதம் 2025. இன்றைய தலைப்பு வழங்கியிருக்கிறார்கள் அல் இஸ்திக்ஃபாரு ஹைரு மிதரார், பாவ மன்னிப்பு, பிழை பொறுப்பு தேடுவது, இஸ்திக்ஃபார் செய்வது என்பது சிறந்த தொடர்ச்சியான தேவையான மழையை வழங்குவதற்கான ஒரு சிறப்பாக அது இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாவை நினைவு கூறுவது, குறிப்பாக அல்லாவிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வதனுடைய அவசியம், முக்கியம், அதனால் மனித சமூகம் அடைகிற நன்மைகள், மனித சமுதாயத்துக்கு கிடைக்கிற பாதிப்புகளை பற்றி இன்றைய ஹுத்துபாவிலே மிக அழகான முறையிலே நமக்கு சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இஸ்திக்ஃபார் எவ்வளவு முக்கியமானது. அல்ஹம்துலில்லாஹ் அல் கஃபார் ஃபத்தஹ லிஇபாதிஹி அப்வாப் அல் கைர் அப்வாப் அல் இஸ்திக்ஃபார் وجعله هدي الصالحين في الليل والنهار وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أكثر الناس استغفارا وأعظمهم مراقبة لربه واستعشارا صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وبعد وكل من تبع نهجه إلى يوم الدين. الحمد لله, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன்தான் அடியார்களுக்காக பிழை பொறுப்பு இஸ்திக்ஃபாருடைய வாயிலை திறந்து வைத்திருக்கின்றான். இந்த இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுப்பு தேடுவதை அல்லாஹ் நல்லவர்களுக்குடைய வழிமுறையாகவும் இரவிலும் பகலிலும் அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து இஸ்திக்ஃபார் செய்கின்ற ஒரு வழிகாட்டலாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய ரப்பை அதிகம் அதிகமாக நெருங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அத்தகைய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அம்மா பஅத், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் லைலன் வ நஹாரா. அடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் உங்களது ரப்பை இரவிலும் பகலிலும் நீங்கள் அவரிடத்திலே இஸ்திக்ஃபார் பிழை பொறுப்பு தேடுங்கள், மன்னிப்பு தேடுங்கள். வஹ்ஷௌஹு சிர்ரம் வ ஜிஹாரா, அதாவது பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் நீங்கள் அவனை பயந்து நடந்து கொள்ளுங்கள். ஃபபிஹாதா தப்லுகூன தரஜத்த தக்வா வ தன்ஜூன ஃபில் உக்பா.
இப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து அவனை ரகசியத்திலும் பகிரங்கத்திலும் அஞ்சி வாழுகிற போதுதான் தக்வா என்கிற அந்த அந்தஸ்தை நீங்கள் அடைந்து கொள்கிறீர்கள். மறுமையில் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தப்பக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுகிறீர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தன் திருமறையிலே இப்படி சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஹக்க துகாத்தி, நீங்கள் அவனை பயப்பட வேண்டிய முறையில் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மௌத்தாகிவிட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். கண்ணியமானவர்களே, இறையச்சத்தை அல்லாஹ் சொல்கிற அதே நேரத்தில் நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மௌத்தாகிவிட வேண்டாம் என்று சொல்கிறான். மனித சமுதாயமே, யஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ இதா அஹப்ப அப்தன் ஹப்பப இலைஹி தாஅத்தஹு வ திக்ரா. ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவனுக்கு அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற அந்த தாஆ வழிபாட்டை அந்த அடியான் மீது அல்லாஹ் விருப்பமாக்கி விடுகிறான். அல்லாஹ்வை நினைவு கூறுவதை அவனுக்கு ஆசையாக்கி உண்டாகி விடுகிறான். அவனை அழைப்பதை, அவனிடத்தில் இஸ்திக்பார் செய்வதை, அவனை நினைவு கூறுவதை அந்த அடியானுக்கு விருப்பமாக ஆக்கி விடுகின்றான். ஒரு அடியானை அல்லாஹ் விரும்புனா அந்த அடியான் என்ன செய்கிறானா? அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறான், அவனை நினைவு கூறுகிறான், அவனை பிரார்த்திக்கிறான், அவனிடத்தில் இஸ்திக்பார் பிழை பொறுப்பு தேடுகிறான், அவனை நினைவு, இதெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானுக்கு விருப்பமாக ஆக்கி விடுகின்றான். அல்லாஹ் தன் திருமறையிலே என்ன சொல்கிறான்? அதாவது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் அவனது உள்ளங்கள் அதன் மூலம் அமைதி பெறுகிறது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், இறை நினைவுதான் உள்ளங்களை அமைதி பெறச் செய்கிறது என்று அல்லாஹு தஆலா சூரத்து ரஅதிலே 28வது வசனத்திலே சொல்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, வயஊது النَّاسُ லிஅல்லாமில் குயூப், மனிதர்கள் மறைவானவைகளை அறிந்த அல்லாஹ்விடத்திலே தான் அவர்கள் மீள இருக்கிறார்கள். வமா ரத்தபல்லாஹுல் அஜ்ரல் ஜஸீல அலா திக்ர் இல்லா லிஅஸீமி மன்சிலதி. அல்லாஹு தஆலா மகத்தான நற்கூலியை அவனை நினைவு கூறுவதற்கு வைத்திருப்பது என்பதே அதனுடைய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை காட்டுகிறது. அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்தி அவனை நினைவு கூர்ந்து வாழுவதற்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். இந்த கூலி என்பதே அதனுடைய உயர்ந்த இடத்தையும் அதனுடைய அழகிய ஸ்தானத்தையும் நமக்கு காட்டுகிறது. அல்லாஹ் தன் திருமறையிலே இப்படி சொல்கிறான், வத்தாகிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாகிராத், அதாவது அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுகிற ஆண்களும் அதே போன்று பெண்களும், அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா, அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுகிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வைத்திருக்கின்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, وَمِنْ صُنُوفِ الذِّكْرِ الَّتِي يَنْبَغِي أَنْ يَحْرِصَ عَلَيْهَا الْإِنسَانُ الْإِسْتِغْفَارُ. அதாவது அல்லாஹ்வை நினைவு கூறுவதனுடைய வகைகளிலே மிக முக்கியமான ஒன்றுதான் அல்லாஹ்வுக்கு நாங்கள் அவனிடத்தில் இஸ்திக்பார் செய்வதாகும். வஹுவ ஹதியு சாலிஹீன், இது நல்ல மனிதர்களுக்கான வழிமுறையாக இருக்கின்றது. தைதனுல் முத்தகீன், முத்தகீன்களுடைய பயபக்தியுடையவர்களுடைய ஒரு பழக்க வழக்கமாக இது இருக்கிறது. ஃபஹும் லா யஃப்தரூன் அன்ஹு காயிமீன ஜாலிசீன முல்தஜிஈன். அவர்கள் நின்றவர்களாக, இருந்தவர்களாக, அதே போன்று படுத்து கொண்டவர்களாக அல்லாஹ்வை நினைவு கூறுகிற விஷயத்திலே அவர்கள் சோர்வடைய மாட்டார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு மூமின் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்வதற்கு அவன் ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாது. அவன் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அவனிடத்திலே இஸ்திக்பார் செய்ய வேண்டும். இது நல்லவர்களது வழிமுறையாகவும் இறையச்சம் உள்ளவர்களுடைய பழக்கமாகவும் இது இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன் திருமறையிலே சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தின் 191வது வசனத்திலே சொல்கிறான். الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. الذين يذكرون الله قياما وقعودا. அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்கள். அவர்கள் நின்றவர்களாகவும் அமர்ந்தவர்களாகவும் அதே போன்று சாய்ந்தவர்களாகவும் அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கிறார்கள். வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். வானம் பூமி எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கிறார்கள். ரப்பனா, எங்களது ரப்பே, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை. சுப்ஹானக், நீ தூய்மையானவன். ஃபகினா அஸாபன் நார், எங்களை நரக வேதனையிலிருந்து பாதுகாத்து விடுவாயாக என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரையும் அவன் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்கிற நேரத்தில் அவன் அல்லாஹ் அவனுக்கு கட்டளையிட்ட அந்த அம்ரை, அந்த ஏவலை அவன் நிறைவேற்றுகிறான். இஸ்திக்பார் என்பது அல்லாஹ் மனித சமுதாயத்துக்கு வாஜிபாக ஆக்கியிருக்கிறான். நீங்கள் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்துக்கு அவன் மதிப்பளிக்கின்றான். அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை தனது வாழ்க்கையிலே அவன் எடுத்துக்கொள்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், வஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்யுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவனாகவும் மிகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கிறான். சூரா பக்ராவிலே 199வது வசனத்தில் நீங்கள் இதை பார்க்கலாம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்திக்பார் என்பது வாஜிப் என்பதை இந்த இடத்தில் வழங்குகிறோம். ஒரு மூமின் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்கிறான்டா அவனுடைய ஏவலை, அவன் நமக்கு ஏவி இருப்பதை அவன் வாழ்க்கையில் எடுத்து நடக்கின்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்கின்ற மனிதர்களை அல்லாஹ் புகழ்ந்து பேசுகின்றான். எப்படி சொல்கிறான்? சூரா அத்-தாரியாத்தில் 18வது வசனத்திலே பாருங்கள், வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், இரவு நேரங்களில், அதிகாலை பொழுதிலே, சகர் நேரங்களில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா இறையச்சம் உள்ள மனிதர்களது பண்புகளை சொல்கிற போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்கிறார்கள் என்று சொல்கிறான். அதே போல சொல்கிறான், இது சூரா ஆல இம்ரான்ல 117வது வசனத்திலே சொல்கிறான், அஸ்ஸாபிரீன் பொறுமையாளர்கள், வஸ்ஸாதிகீன் உண்மையாளர்கள், வல் கானிதீன் நின்று வணங்குகிறவர்கள், வல் முன்ஃபிகீன் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பவர்கள், வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார் அதாவது சஹருடைய நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்கிறவர்கள் என்று அல்லாஹு தஆலா நல்ல மனிதர்களுடைய பண்புகளை இந்த வசனத்திலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டு போகிறார். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபஇதா கானல் அம்ரு கதாலிக், எனவே அல்லாஹ் இவ்வாறெல்லாம் தன்னுடைய திருமறையிலே சொல்வதை கொண்டு ஃபலா புத்த மின் அன் நுசாரிஅ இலைஹி முஸ்தக்ஃபிரீன், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்தவர்களாக அவனை நோக்கி நாங்கள் விரைந்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தாயிபீன மின் குல்லி தம்பின் முனீபீன், நாங்கள் ஒவ்வொரு குற்றங்களிலிருந்தும் ஒவ்வொரு பாவங்களிலிருந்தும் தௌபா செய்தவர்களாக அவனை நோக்கி முன்னோக்கியவர்களாக நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே கண்ணியமானவர்களே, ஐயுஹத் தாலிபூன லிமக்ஃபிரத்தி ரப்பிக்கும், உம்முடைய ரப்புடைய மன்னிப்பை விரும்பக்கூடிய அடியார்களே, நீங்கள் இந்த இஸ்திக்பார் செய்வதனுடைய நன்மைகளையும் தெரிந்து கொள்ளணும். இஸ்திக்பார் செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? இன்னமின் ஃபவாயிதில் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாருடைய நன்மைகள் உள்ளதுதான். அதனுடைய முக்கியத்துவத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தன் திருமறையிலே சூரத்து நிசால 110வது வசனத்தில் சொல்றான், வமன் யஅமல் சூஅன், யார் பாவத்தை செய்கிறாரோ, ஒரு தீங்கை செய்கிறாரோ, அவ் யத்லிம் நஃப்ஸஹு, தனக்கு தானே அநியாயம் செய்து கொள்கிறாரோ, தும்ம யஸ்தக்ஃபிரில்லா, பிறகு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து பிழை பொறுப்பு தேடி மன்னிப்பு கேட்டால், யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா, அவர்கள் அல்லாஹ்வை மன்னிப்பவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் காணுவார்கள். பாவம் செய்துவிட்டால் மனிதனை பொறுத்தவரையும் சில போது அவன் பாவம் செய்யலாம், தனக்கு தானே அநியாயம் செய்து கொள்ளலாம். அப்படி அவன் தான் பாவம் செய்ததை உணர்கிற போது, அநியாயத்தை அவன் தனது தனக்குள் உணர்கிற போது அவன் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்றால், உடனே அல்லாஹ்விடத்தில் மீண்டு இஸ்திக்ஃபார் செய்து விடுகிற போது அல்லாஹ் அவனை மன்னிக்கிறான். அல்லாஹ் சொல்றான், வ அன் யகூன், அதாவது இந்த இஸ்திக்ஃபார் என்பது பல நன்மைகளை கொண்டு வருது. வெறுமனே அது அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுப்பு பாவத்தை மன்னிப்பதாக மட்டும் அல்லாஹ் ஆக்கல, அல்லாஹ் அதன் காரணமாக மனித சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஹைர்களை கொடுக்கிறான், மனிதனுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகிறான். மனிதன் மழை இல்லாமல் தவிக்கிற போது இந்த இஸ்திக்ஃபாரை கொண்டு அல்லாஹ் அந்த சமுதாயத்துக்கு தேவையான மழையை அல்லாஹு தஆலா பொழிவிக்கின்றான். அவர்களது துன்பங்களை, சோதனைகளை, பிரச்சனைகளை அவர்களை விட்டு நீக்கி விடுகிறான். அல்லாஹ் சூரத்து நூஹ்ல 10, 11, 12 ஆகிய வசனங்களில் இப்படி சொல்கிறான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ் சொல்றான் எப்படி? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا.
ஃபகுல்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு சொன்னதை பற்றி இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டான். ஃபகுல்து, நூஹ் நபி சொன்னாங்க, நான் என் சமுதாயத்துக்கு சொன்னேன், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்து விடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, நிச்சயமாக அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்ந்து உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான மழையை அவன் கொண்டு வருவான். வயும்திதுக்கும் பி அம்வாலின், உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு உதவி செய்வான். வ பனீன், குழந்தைகளை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வ யஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின், தோட்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு உண்டாக்குவான். வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா, ஆறுகளை அல்லாஹ் உங்களுக்கு ஓடச் செய்வான். அப்ப இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலம் தொடர்ந்து அல்லாஹ் மழையை உங்களுக்கு தருகிறான், உங்களுக்கு பொருளாதாரத்திலும் குழந்தைகளிலும் உங்களுக்கு உதவி செய்கிறான், தோட்டங்களை உங்களுக்கு தருகிறான், உங்களுக்கு ஆறுகளை உங்களுக்கு ஓடச் செய்கிறான். எவ்வளவு அழகான பெருமானங்களை இந்த இஸ்திக்பாருக்கு அல்லாஹ் சொல்கிறான் சகோதரர்களே. வஹுவ சபபுன் லிரஹ்மத்தில்லாஹி அல்லத்தி காயத்து முராதில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களது இறுதி இலக்கு என்னவோ அந்த இலக்குத்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருளை மனித சமுதாயத்துக்கு வழங்குவதற்கான ஒரு காரணியாக இந்த இஸ்திக்ஃபார் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், கால யா கௌமி, எப்படி என்னுடைய மக்களே, சூரத்து நம்ல் அல்லாஹ் சொல்றான், யா கௌமி, என்னுடைய நபிமார்கள் சொல்றான், என்னுடைய சமுதாயமே, லிம தஸ்தஅஜிலூன பிஸ்ஸய்யிஅத்தி கப்லல் ஹஸனா, நன்மைக்கு முதல்ல எதுக்காக நீங்கள் தீங்குக்காக அவசரப்படுகிறீர்கள்? லௌலா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கம் காட்டப்பெறும் பொருட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டாமா? அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இரக்கம் காட்டுறதுக்காக அல்லாஹ்விடத்திலே இரக்கம் காட்டப்படுவதற்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டாமா? அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத் இஸ்திக்ஃபாரிலே இருக்கிறது என்பது இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, மனித சமுதாயத்துக்கு வருகிற அழிவை இந்த இஸ்திக்ஃபார் தடுத்து விடுகிறது என்பதை பார்க்கிறோம். மனித சமுதாயம் அழிவிலிருந்து பாதுகாக்கிற முக்கியமான ஒன்று என்ன? இந்த இஸ்திக்ஃபார். எல்லாரும் நினைப்பாங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சால் நமக்கு என்னடா கிடைக்க போகுதுன்று. ஒன்றுமல்ல, மிகப்பெரிய அழிவை விட்டும் அது உங்களை காப்பாற்றுகிறது. அல்லாஹ் சொல்றான், வமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வஅன்த ஃபீஹிம், நபியே நீங்கள் அந்த மக்களோடு இருந்தால் அவர்களை நாங்கள் அழிக்க மாட்டோம், அல்லாஹ் அழிக்க மாட்டான். வமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹ் அவர்களை அழிக்க மாட்டான். சூரா அன்ஃபால்ல 33வது வசனத்தில் பார்க்கலாம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வது என்பதை நாம் அலட்சியமாக சில நேரம் நினைக்கிறோம். நாங்கள் என்னென்னவெல்லாம் செய்கிறோம் நம்மளை காப்பாற்றிக் கொள்வதுக்கு. அல்லாஹ்விடத்தில் உட்கார்ந்து நீங்கள் இஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இஸ்திக்ஃபாருடைய விஷயங்கள் நமக்கு அல் குர்ஆன் சுன்னாவிலே சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அதை செய்தால் அல்லாஹ் சொல்றான், அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் மனிதன் நல்ல வாழ்க்கைக்கு ஆசைப்படுறான், சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறான், நிம்மதியாக இருக்கின்ற ஆசைப்படுறான், எல்லாத்தையும் மனுஷன் செய்கிறான், ஒன்னே ஒன்று செய்கிறான் இல்லை, என்ன இஸ்திக்ஃபார் செய்கிறான் இல்லை. இஸ்திக்ஃபார் நீங்கள் செய்தால் இந்த உலகத்திலும் உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை தருவான். வ அன் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்கள் ரப்பிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து விடுங்கள். சும்ம தூபு இலை, உங்கள் பாவங்களிலிருந்து மீண்டு அல்லாஹ்வின் பால் நீங்கள் சென்று விடுங்கள். யுமத்திஅக்கும் மதாஅன் ஹஸனா, அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சொற்பமான இந்த உலகத்தில் சிறந்ததொரு வாழ்க்கையை தருவான். இலா அஜலி முசம்மா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை தருவான். வயுத்தி குல்லதி ஃபத்லின் ஃபத்லா, சிறப்புக்குரிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அவர்களுக்கான சிறப்பை இந்த உலகத்திலே வழங்கி விடுகிறான். வ இன் தவல்லவ், நீங்கள் அதை புறக்கணித்து விட்டால், ஃப இன்னி அஹாஃபு அலைக்கும் அஸாப யௌமின் கபீர், மகத்தான வேதனையிலிருந்து நான் உங்கள் அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டு உங்கள் விஷயத்திலே நான் பயப்படுகிறேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை சூரா ஹூதில் அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே இஸ்திக்ஃபார் செஞ்சா இந்த உலகத்தில் ஒரு நல்ல வாழ்க்கையை குறிப்பிட்ட காலத்துக்கு மௌத்து வரைக்கும் அல்லாஹ் தருவான். ஒவ்வொரு சிறப்புள்ளவர்களுக்கும் அதற்கான சிறப்பை அல்லாஹ் வழங்குகிறான். இதை நீங்கள் புறக்கணித்தால் மகத்தான அல்லாஹ்வுடைய வேதனையை உங்கள் விஷயத்திலே நான் பயப்படுகிறேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அல்லாஹ் சூரா ஹூதில் 3வது வசனத்தில் சொல்றான். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, அதாவது இந்த இஸ்திக்ஃபார் என்பது துன்பத்தில் வாழுகிறவர்களுக்கான ஒரு விடுதலையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். சோகத்தில் இருப்பவர்களுக்கான ஒரு ஆறுதலாக இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஹதீஸில் நசாயில வருது. இந்த ஹதீஸினுடைய தரத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இதனுடைய கருத்து மிக அழகானதாக இருக்கிறது. சஹீஹான ஏனைய ஹதீஸுகளிலே இந்த கருத்துகள் சொல்லப்பட்டிருக்கு. மன் அக்ஸர மினல் இஸ்திக்ஃபார், யார் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவனுடைய ஒவ்வொரு கவலையையும் அல்லாஹ் விடுதலையாக மாற்றி விடுகிறான். ஒமின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, துன்பத்தில் வாழுகின்ற ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் விடுதலையை வழங்கி விடுகிறான். வரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் சிந்திக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகிறான் என்பதை இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மன்னிப்பு கோரக்கூடியவரை பொறுத்தவரையும் தான் தனது ரப்புக்கு முன்னால் தன்னுடைய பாவத்தை அவர் ஒப்புக்கொள்கிறார். இதுவே அவருடைய உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. தன்னுடைய தேவையை படைத்த ரப்பிடத்தில், உதவி செய்யக்கூடிய படைப்பாளனிடத்திலே அவர் முறையிடுகின்றார். எனவே இதன் மூலம் அல்லாஹ்விடத்திலே அவர் மிகச்சிறந்த ஒரு நன்மையை அடைந்து கொள்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்திக்ஃபார் என்பதற்கு பல வடிவங்கள் இருக்கிறது. யஅலமு அன்ன லில் இஸ்திக்ஃபாரி சியகன் கசீரா, நிறைய வடிவங்கள் இருக்கிறது. எப்படியெல்லாம் நம்ம அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யலாம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலை, இதே மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் நான் மன்னிப்பு கோர்றேன், மகத்தான அல்லாஹ்விடத்தில் நான் மன்னிப்பு கோர்றேன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் என்றும் நிலையானவன், அவன் எனது உயிருள் என்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், நித்திய ஜீவனாக இருக்கிறான், அவனிடத்திலே நான் தௌபா செய்து மீளுகிறேன் என்று நம்ம கேட்கலாம். அதே மாதிரி ஒமின்ஹா சையதுல் இஸ்திக்ஃபார், இதில் முக்கியமான இன்னும் ஒரு இது சையதுல் இஸ்திக்ஃபார். ஒருவர் காலையிலோ மாலையிலோ ஓதி மௌத்தாகிவிட்டால் அவர் சொர்க்கத்துக்கு போவார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படி ஒரு முக்கியமான ஒரு துவா இதுக்கு சையதுல் இஸ்திக்ஃபார்னு சொல்லுவாங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. அப்ப இதே மாதிரி என்ன செய்யலாம், துவாக்களை நாம ஓதலாம். இதே மாதிரி ரப்பி ஃபிர்லி வதுப் அலைய, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னுடைய பிழைகளை பொறுத்துக்கொள், இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம், இப்படி ஓதலாம். இதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய நமக்கு இஸ்திக்பார்களை சொல்லி தந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு 100 முறை, 100க்கும் அதிகமான தடவைகளை இஸ்திக்பார் செய்வார்கள் என்பது ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் இஸ்திக்பார் அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுப்பு தேடணும்டா எங்களுக்கு எப்படியெல்லாம் முடியுமோ, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிக்க அல்லாஹ், என்ன பாவங்களை மன்னிச்சிக்க அல்லாஹ், யா அல்லாஹ் இதுக்கு பிறகு நான் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நாம் நமக்கு தெரிந்த வார்த்தைகளில் அல்லாஹ்விடத்தில் நாம் இஸ்திக்பார் செய்தாலும் அல்லாஹ் அவைகளை ஏற்றுக்கொள்வதற்கு போதுமானவன். காரணம் என்ன? அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில பாசைகள் தடையாக இருக்க முடியாது, வார்த்தைகள் தடையாக இருக்க முடியாது. படைத்த ரப்புல் ஆலமீன் நம் அடியார்களது பாவங்களை மன்னிப்பதற்காகவே தனது கரங்களை விரித்து கொண்டிருக்கிறான். அதற்கான சந்தர்ப்பங்களை அவன் மௌத்து வரைக்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மா அலா அதாவது அலா தாலிபில் மக்ஃபிரத்தி மினல்லாஹி அன் யத்உ பிகல்பின் காஷிஇன் மூகின். அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் தேடுறவன் உண்மையான இறையச்சத்தோடும் அல்லாஹ் மன்னிப்பான் என்கிற அந்த உறுதியான எண்ணத்தோடும் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். ஏனென்றால் படைத்த ரப்புல் ஆலமீன் மன்னிப்பு கேட்பவனுடைய அந்த வேண்டுதலை அவன் ஒரு நாளும் திருப்பி விட மாட்டான், அது வீணாக்க மாட்டான். கண்டிப்பாக அல்லாஹ் அடியார்களை மன்னிப்பதற்காக அழைக்கின்றான். ஏன் தெரியுமா? அவன் கொடையாளனாக இருக்கின்றான், மனிதர்களுக்கு கொடுக்கின்றான், அவன் தௌபா செய்தவர்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சொல்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன், மூமின்களை நீங்கள் அனைவரும் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் நீங்கள் தௌபா செய்து விடுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்ட அடியார்களாக இருந்தாலும் சூரா அஸ்-ஜுமர்ல 53வது வசனத்திலே சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்ட என் அடியார்களே, லா தக்னதூ மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய இரக்கத்தில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிப்பவனாக இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய குத்துபாவிலே மிக அழகான பல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஃபத்தகுல்லாஹ அய்யுஹல் முஸ்லிமூன் வதூபு இலைஹி ஜமீஅன் பிகல்பின் சாதிகின் வ நஃப்ஸின் முக்பிலத்தின் அலல் கைர் தாலிபீன ரிதாஹு சாஈன இலா முஹப்பத்திஹி வ தௌபத்திஹி. ஹதா வஸல்லு வஸல்லிமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். فقد أمركم بذلك حين قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. மீண்டும் ஒரு குத்துபாவிலே உங்களை சந்திக்கும் வரை வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.